அனைத்து விவசாயிகள் ஒன்றிணைந்து மத்திய அரசை கண்டித்து இந்தியா முழுவதும் 26ஆம் தேதி டிராக்டர் பேரணி நடைபெற உள்ளது. திருச்சியில் விவசாய அமைப்பினர் பேட்டி. விவசாய விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்க அதற்கான சட்டம் இயற்ற வலியுறுத்தி பஞ்சாப் மாநிலம் கனூரில் சாகும் வரை தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வரும் தலைவர் ஜக்ஜித் சிங் டல்லேவால் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும், மத்திய அரசு அவரது கோரிக்கையை நிறைவேற்றி உயிரை பாதுகாக்க வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் ஒன்று திரண்டு டெல்லி சென்று போராட்டம் நடத்துவது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு, தமிழக காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் பாண்டியன் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு கூட்டாக அளித்த பேட்டியில், டெல்லியில் விவசாயிகள் போராடுவதற்கு மரியாதை வழங்க வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என ஒரு அறிக்கையை உச்ச நீதிமன்றத்திலும் மத்திய அரசுக்கும் கொடுத்தனர். அதில் விவசாயிகளுக்கு லாபகரமான விலை தர வேண்டும், அதுவரை விவசாயம் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், இலவச மின்சாரத்தில் கை வைக்கக்கூடாது, கிராமங்கள் தோறும் கமிட்டி அமைத்து விவசாய பொருட்களை விற்பனை செய்வதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், மேலும் 11 கோரிக்கைகளை சேர்த்து வழங்கியது. இதுவரை அந்த அறிக்கைக்கு தொடர்பான எந்தவித செயல்பாடும் இல்லை. இதனை கண்டித்து டல்லேவால் கடந்த 53 நாளாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். அவரை காப்பாற்ற யாராலும் முடியாது. மத்திய அரசு காப்பாற்றவில்லை என்பதை கண்டித்து வரும் 22ஆம் தேதி சென்னையில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த உள்ளோம். அரசு அதிகாரிகள் கொள்முதல் நிலையத்தில் மூட்டைக்கு 60 ரூபாய் லஞ்சம் கேட்கின்றனர். வங்கிகள் விவசாயிகளுக்கு கடன் வழங்குவதில்லை. இதனை கண்டித்து வரும் குடியரசு தினமான 26ஆம் தேதி இந்தியா முழுவதிலும் டிராக்டர் பேரணி நடத்த உள்ளோம். இதன் ஒரு பகுதியாக திருச்சி சமயபுரத்திலிருந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை இந்த பேரணி நடைபெற உள்ளது என தெரிவித்தார்.
விவசாயிகள்லாம் போராடிய போராட்டத்திற்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ரிட்டையர்டு ஜட்ஜு தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு விவசாயிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த கமிட்டி 22/11/2024 ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துச்சு. உச்ச நீதிமன்றத்திலையும் மத்திய சர்க்கார்ட்டையும் விவசாயிகளுக்கு லாபகரமான விலை கொடுக்க வேண்டும், அதுவரை வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், இலவச மின்சாரத்தில் கை வைக்கக்கூடாது, கிராமங்கள் தோறும் கமிட்டி அமைச்சு விவசாய பொருளை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி இன்னொரு 11 கோரிக்கையை வச்சு கொடுத்துச்சு. அதில் ஒன்றுமே செய்யலை. டல்லே வேலை நாலா நாள் செய்யலைன்னொன்னே சாகு வரை உண்ணாவிரதம் இருக்கார். இப்போ 53 நாள்களை கலந்துட்டார். சாவ போகிறார். கண்டிப்பாக அவரை இனிமேல் காப்பாற்ற யாராலையும் முடியாது. மத்திய சர்க்கார் காப்பாற்றலேங்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் வர 22ஆம் தேதி மெட்ராஸில் உண்ணாவிரத போராட்டம். மாநில சர்க்கார் இந்த லஞ்சம் வாங்குற விவசாயிட்ட நெல்லுக்கு லஞ்சம் வாங்குற தடுக்க மாட்டேங்கிறாங்க. மூட்டைக்கு 60 ரூபா, 60 கிலோ மூட்டைக்கு லஞ்சம் கேட்குறான், கிலோ 1 ரூபா.
அதே போல் பேங்க்கெல்லாம் எங்களுக்கு விவசாய கொலை பண்ணுறான், சிபில் இருக்குது, அதுக்கு லோன் தர மாட்டேங்கிறான். அதுக்காக இந்தியா பூரா வர 26ஆம் தேதி அதற்காக டிராக்டர் பூரம் விட போகிறோம். சமயபுரத்திலிருந்து கலெக்டர் ஆஃபீஸர் வரலையும் விட போகிறோம். அதற்காக இன்றைக்கு ஐஜியை பார்க்க போகிறோம், எஸ்பியை பார்க்க போகிறோம், கலெக்டர்கிட்டும் பார்த்து மனு கொடுக்க போகிறோம். விவசாயியை காப்பாற்றுவதற்கு மத்திய சர்க்கார் இந்த அழிந்து போன இந்த புயலில் அழிந்து போனதுக்கு நிதி இல்லை, நிதி இல்லைங்கிறது மாநில சர்க்கார். மத்திய சர்க்கார்ட்ட 6700 கோடி கேட்டான், 200 கோடி கொடுத்தாங்கிறாங்க. ஒன்று எங்களை போராடத்துக்கு விடுங்க, டெல்லிக்கு போய் போராடுறோம். இல்லை உங்களுக்கு எம்பி இருக்காங்க, எல்லா எம்பியும் அங்கே போய் உட்காருங்க, நீங்கள் ஒரு 10,000க்கு போய் உட்காருங்க, போராடுங்க, உலக நாடுகளே பார்க்கட்டும். இங்கே வந்து டெமோக்ரஸி இல்லை, மாநில சர்க்காரை மத்திய சர்க்கார் வஞ்சிக்கிறது என்று காமிங்கள், அப்பயாவது நாங்கள் இருக்கோங்க தான் எங்களுடைய கோரிக்கை.
ஓகே சார், இப்போ மித்த ஊர்லாம் எலெக்ஷனில் நின்னீங்க, ஈரோடு எலெக்ஷனில் போய் நின்னீங்க நீங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவா
ஆ ஆ
நிக்கல நாமினேஷன் கொடுக்க முயற்சி எடுத்தார்.
இல்லை நாமினேஷன் பண்ண முயற்சி எடுத்தீங்க. இப்போ ஈரோடு கிழக்கு பொறுத்த வரைக்கும் உங்கள் நிலைப்பாடு என்ன? யார் எல்லாரும் விலகிடுறாங்க போட்டி இல்லை யாருமே.
இல்லை சார், எங்களுக்கு எலெக்ஷனில் நாங்கள் எதுக்காக போனோம்னா தேர்தல் நின்று ஜெயிக்கிறதுக்காக போகல. மத்திய சர்க்கார் எங்களுக்கு வந்து சொன்ன 2 மடங்கு லாபம் தரும் விலையை தருவதாக கூறிவிட்டு தரவில்லை என்பதற்காகத்தான் போனோம்.
இல்லை, இப்போ இந்த லஞ்சம் கேட்குறாங்களா, அதை எப்படி ஈரோடு கிழக்குல நீங்கள் போட்டி போடலாங்க?
ஆ
லஞ்ச லாவண்யம் பெருகிருக்குன்றீங்கல்ல, மாநில அரசுக்கு எதிராக ஈரோடு கிழக்குல அவங்க எதிர்ப்பை காமிக்கிற மாதிரி போட்டியிடலாமே.
ஆ இப்போ இல்லை, அது இப்போ டிபிசியில் லஞ்சம் கேட்குறாங்க. அது வந்து மாநில சர்க்கார் லஞ்சம் வாங்கலை, மாநில சர்க்கார் அதிகாரிகள் வாங்குறாங்க. அந்த அதிகாரியை கண்டிக்கணும் தான் போராட்டம் சொல்கிறோம் நாங்கள்.
நீங்கள் கேட்குறது இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் ஆட்சியை நிர்ணயிக்க போகிறதில்ல. அதுவும் எல்லா கட்சியும் போட்டியிலேருந்து விலகிட்டாங்க. இதில் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரும். இன்னும் 40 ரூபா 60 ரூபா வாங்குற ஊழல் இன்னும் ஒரு வருஷத்தில் 80 ரூபாய் கூட மாறும். ஏன்னா மகத்தான வெற்றி பெற போகிறாங்க. நில ஒருங்கிணைப்பு சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நிலங்களை பூரா கையகப்படுத்தி நில பேங்குன்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க, லேண்ட் பேங்க்னு. அந்த பேங்கில் அக்கௌண்ட் பண்ணுறாங்க, நிலத்தெல்லாம் வகைப்படுத்தி எடுத்து அக்கௌண்ட் பண்ணுறாங்க. அதையெல்லாம் தீவிரப்படுத்தி அநேகமாக ஒட்டுமொத்த நிலங்களையும் எடுத்துருவாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இதே நில தமிழ்நாடு அரசு தொடர்கிறது என்று சொன்னால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்திய விவசாயிகளும் ஆதரவோடு தமிழ்நாடு விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தேர்தல் களத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். அதை எச்சரிக்கையாக சொல்கிறோம். அதில் எந்த சமரசத்திற்கு இடமே இல்லை. நீங்கள் வேணால் அடையாளத்துக்கு யாராவது கொண்டு போய் தலைவர்கள்னு வச்சுக்கிட்டு நீங்கள் துண்டு வாங்கி போத்திக்கிட்டு பாராட்டிக்கிட்டு வரவேற்பு வாங்கிட்டு இருக்கலாம். ஆனால் விவசாயிகள் எண்ணத்தில் உதிக்கிறதை நீங்கள் மாற்ற முடியாது. அதுக்கான நிரந்தர எதிரி என்கிற நிலையை திமுக பெற்றுவிடுமோ என்கிற அச்சம்லாம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு விவசாயிகள் மத்தியில்.
சார் ஒரே ஒரு சொல்கிறேன் சார், கலைஞர் வந்து ஆட்சிக்கு வந்தோன்னு சொன்னார், லேண்ட் சீலிங் கொண்டு வந்தார்.
என்ன கொண்டு வந்தார்? ஒரு விவசாயி 15 ஏக்கர், முதல்ல 30 ஏக்கர், அப்புறம் 15 ஏக்கர் 10 ஸ்டாண்டர்ட் வச்சுக்கூடாதுன்னு சொன்னாங்க. விவசாய நிலத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க. இப்போ வந்து முன்னாள் மந்திரி இன்னாள் மந்திரி எல்லாம் எவ்வளோ தெரியுமா வச்சுருக்காங்க? ஒரு ஆள் 5000 ஏக்கர் 10,000 ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறது இதுக்கு சொல்லுங்கள்? போராடவும் விட மாட்டீங்க. இது எங்கேயும் போராடவும் கூடாது, எதிர்த்து நாங்கள் போராடவும் போகக்கூடாது. என்ன சார் சொல்கிறீங்க? எங்களுக்கு ஏதாவது வழி இருக்கா சார்? சொல்லுங்கள் சார்.